வணக்கம் நண்பர்களே, Harsha's world சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஃபஸ்ட்டு முருகப்பெருமானோட அருளை பெறணும்னு நினைக்கிறவங்க தேடி போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது அறுபடை வீடுகள் தான். அதில் முதல் வீடான திருப்பரங்குன்றம் தலத்தோட சிறப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன் வந்து இந்த தலம் முதல் படை வீடாக இருக்குன்றதை பற்றியும் இங்கே என்ன அதிசயம் நடந்துச்சுன்றதை பற்றியும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ஸ் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல திருப்பரங்குன்றத்தோட கதையை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம கொஞ்சம் பின்னாடி போகணும். ஒரு காலத்தில் சூரபத்மன்ற அரக்கன் வந்து இருந்தான். அவன் தேவர்கள் எல்லாரையும் சிறைப்பிடிச்சு ரொம்ப சித்திரவதை பண்ணிட்டு இருந்தான். அதனால் தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போயிட்டு உதவி கேட்குறாங்க. அப்போது சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்லேருந்து ஆறு தீப்பொறிகளை வெளியிடுறாரு. அந்த ஆறு தீப்பொறிகள் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்தப்போ சூரபத்மனை வதம் பண்ணிட்டு திருப்பரங்குன்றம் மலையில தான் வந்து தங்கி இருப்பார். அப்போது தேவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு வருவாங்க. எதுக்காகனா முருகப்பெருமானுக்கு அரக்கனை அழிச்சதுக்காக நன்றி சொல்லணும்னு எல்லாரும் வருவாங்க. அந்த டைம் தேவர்களோட தலைவரான இந்திரன் வந்து முருகப்பெருமானோட வீரத்தை பார்த்து வியந்து போய் தன்னோட மகளான தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவார். அதுக்கு முருகப்பெருமானும் சம்மதிப்பார்.
இது ஒரு சாதாரண திருமணம்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவன், பிரம்மா, விஷ்ணு என அனைவரும் ஒன்று தேடி வந்து நேரில் வாழ்த்திய திருமணம் இது. சித்திரை மாதத்தில் வர பங்குனி உத்திர திருவிழாவை போல் இங்கே நடக்கிற திருமண விழாவும் ரொம்ப பிரசித்தி பெற்றதாக சொல்கிறாங்க. அதனால தான் திருமண தடை இருக்கவங்க இந்த கோயிலை வந்து வேண்டிக்கிட்டா சீக்கிரமாக திருமணம் கைகூடுன்றது ஐதீகமாக இருக்குது. இந்த கோயிலோட கட்டிடக்கலையை பற்றி சொல்லணும்னா இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு குடைவரை கோயில். அதாவது ஒரு பெரிய பாறையை குடஞ்சி கோயிலாக செதுக்கியிருக்காங்க. இதுக்குள்ளே இருக்க முருகனோட சிலை பார்த்திங்கன்னா மற்ற இடத்துல இருக்க சிலை முருகனோட சிலை போல் உலோகத்தால் செஞ்சது கிடையாது. இது முழுசாகவே மலையிலேயே செதுக்கியிருக்கக்கூடிய ஒரு சுதை வடிவ சிலைன்னு சொல்கிறாங்க. இதனால தான் இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யவே மாட்டாங்களாம். புனுக்கு சட்டம் மட்டுமே சாத்துறதா சொல்கிறாங்க. இதில் இருக்க இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூலவருக்கு அருகிலேயே துர்கை அம்மன், கற்பக விநாயகர், சத்தியகிரீஸ்வரர் மற்றும் பவளக்கனிவாய் பெருமாள்னு ஐந்து தெய்வங்களும் ஒரே இடத்துல இருக்கிறது ரொம்ப அரிதான காட்சின்னு சொல்கிறாங்க. வழிபாட்டு பலன்கள் மற்றும் நடை திறக்கிற நேரத்தை பற்றி பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதோட நடை திறக்கிற நேரம் பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இருக்கும்.
மாலையில் பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். இங்கே குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, திருமண தடை நீங்கணும்னு நினைக்கிறவங்க, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க ஒரு முறையாச்சும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முருகன் எல்லா நன்மையும் செய்வார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் முருகனோட இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் கடலோர தலத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.